Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். ஒரே ஒரு முறை மட்டும் கேட்டுப்பார், என் திட்டம் என்னவென்று உனக்கு நன்றாக புரியும். என் செல்ல பிள்ளையே, எல்லாம் முடிந்து விட்டது, காலமும் கடந்து விட்டது, இன் இனி என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? உன் வாழ்க்கையை நீயே முடிவு செய்துவிட்டால் பின் சாயப்பா என்று நான் எதற்காக இருக்கிறேன்? வலி, வேதனை, கஷ்டம், கடன் என புலம்பி திருவதை விட்டுவிட்டு என்னை மனதில் வைத்து அடியெடுத்து வை. பிறகு பார், கற்களும் முட்களும் இருக்கலாம் நீ கடந்து வந்த பாதையில். அடி எடுத்து வைக்கும்போது சில கற்களும் முட்களும் அதில் உன் காலை பதம் பார்க்கலாம். கவலைப்படாதே, அதெல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக பூவாக மாறும் காலம் வந்துவிட்டது. அப்போது நீ எல்லா வேதனைகளிலிருந்தும் நிச்சயம் விடுபடுவாய். என் கண்ணுக்குள் என் கண்மணியை வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று சந்தோஷப்பட்டு உன் கோரிக்கைகளை என்றுமே நான் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் நிறைவேற்றத்தான் போகிறேன். சில நேரம் காலதாமதமாகலாம், ஆனால் நிச்சயமாக தப்பாமல் நடக்கும். நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்தித்து கூட பார்க்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் நிகழ்த்தத்தான் போகிறேன். விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கல்ல. உனக்கு தேவையான அனைத்தையும் என்னிடம் கேள் சாயப்பா என்று உரிமையுடன் கேள். ஏனென்றால் அந்த உரிமை உனக்கு உண்டு. தன் அம்மாவிடம் முட்டி முட்டித்தானே கன்று பசியாறும். அதுபோலவே உன்னுடைய எந்த கோரிக்கையும் உரிமையாக கேள். பசுவின் கன்றைப் போல நான் உன்னை மடியில் தாங்குகிறேன் என்பதை மறந்து விடாதே. உன் கவனம் முழுவதும் என் மீதே இருக்கட்டும். அப்போது உன்னை நான் கவனித்துக் கொள்வேன். ஒன்று தெரியுமா? உன் வீட்டில் உன்னோடு தான் நான் இருக்கிறேன். கூடிய விரைவில் மங்களகரமான நிகழ்வு உன் வீட்டில் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, மனதை போட்டு குழப் குழப்பிக் கொள்ளாமல் நிம்மதியாக இரு. ஆம், உனக்கான பல கோரிக்கைகளை கூறிவிட்டு உன் சாயப்பா உன்னிடம்தான் நான் இருக்கிறேன். அதை மறக்காமல் என்னை அழைத்துக்கொள் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல தடவை கஷ்டப்பட்டிருக்கிறாய், காயப்பட்டிருக்கிறாய். அதனால் உன் மனம் உடைந்திருக்கிறது. எனக்கு அது நன்றாக தெரிகிறது. சில வேளைகளில் நீ கண்ணீர் வடித்தும் இருக்கிறாய்.
இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த துயரங்கள் மட்டும்தான். எதுவும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டு இருக்கும் என்று மட்டும் நினைத்து விடாதே. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. எல்லாமே சில காலம்தான் எனும் எண்ணும் போது உன் துன்பங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்கும்? எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் நிச்சயமாக ஒரு முடிவு வரும். அந்த ஒரு நாள் இன்றாக கூட இருக்கலாம். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்க்கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்காக எல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவெல்லாம் உன்னை நிச்சயமாக தேடி வரும். அதுவரை நீ நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் உனது செயல்பாட்டில் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். உனது செயல்களில் உன்னுடைய யோசனைகளை எல்லாம் என்னிடம் விட்டு விட்டு உன் காரியங்களையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு. உனக்கான சரியான நேரத்தில் எப்படி முடு முடிவு எடுக்க வேண்டுமோ, எப்படி முடித்து கொடுக்க வேண்டுமோ அப்படியே எந்த குறையும் இல்லாமல் உன் சாயப்பா நான் முடித்து கொடுக்கின்றேன். ஏனென்றால் உன்னுடைய யோசனைகளுக்கு எல்லாம் மேம்பட்டவன் நான் ஒருவன் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்தி செயல்படு. அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எந்தவித தடையுமின்றி நிச்சயமாக நிறைவேறுவதை நீ அனுபவத்தில் உணர்வாய். உன் வருத்தங்கள் எல்லாம் வளமாகும் நாளாக வந்துவிட்டது. வீண் கலக்கத்தை கைவிடு. உன் பாதையில் உள்ள முள்ளும் கற்களும் பஞ்சாக மாறும் காலம் வந்துவிட்டது. மகிழ்வான வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்வில் சந்தோஷ நிகழ்வு ஒன்று கூடிய ஒன்று கூடி விரைவில் நடக்கப் போகிறது. ஆம், நீ எதிர்பார்த்த அதே நிகழ்வுதான். உன் இல்லமும் உன் உள்ளமும் மகிழ்ச்சியில் நிறையப் போகிறது. உன்னுடைய உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் என்று உன் வாழ்வில் களை கட்டப் போகிறது. கூடிய விரைவில் அந்த நேரத்தில் சாயப்பா சாயப்பா என்று என்னிடம் ஓடி வந்து ஆனந்த கண்ணீரோடு என்னை அழைக்கப் போகிறாய். நீண்ட காலங்களுக்கு பிறகு என் பிள்ளையின் முகத்தில் சந்தோஷத்தை நான் பார்க்கிறேன் பார்க்கிறேன். ஏனென்றால் ஒளிமயமாக பிரகாசமான உன் வாழ்க்கை மாறப்போகிறதல்லவா? மகிழ்ச்சியில் என்ன மற என்னை மறந்து விடாதே என்றும் நான் உன்னோடு தான் இருப்பேன். உன் வீட்டு சந்தோஷ நிகழ்வில் நான் நிச்சயமாக உன்னோடு தான் இருப்பேன் என் செல்லமே. ஏனென்றால் வெற்றிகளை விதைக்கும் நாளாகத்தான் எல்லா நாளும் அமைகிறது. ஆனால் உனக்குத்தான் அவசரம். ஏன்? உன்னுடைய வாழ்வில் எதை நினைத்தாலும் உடனே அதன் முழு பலனும் கிடைத்துவிட வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். நீ நினைத்து நட நீ நினைத்தது நடக்கவில்லை, எல்லாமே தள்ளிக்கொண்டே போகிறதே, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்று மனக்குழப்பத்திலிருந்து முதலில் வெளியே வா.
நான் சொல்வது என்ன தெரியுமா? முதலில் நடப்பது எல்லாம் அனைத்தும் நல்லதுக்கே என்று நினைத்து பழகு. நீ நிச்சயம் என்னுடைய ஆசையை பெற்று விடுவாய். நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. அதை அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும். நீ அவற்றையெல்லாம் தூசி போல் நினைக்க வேண்டும். என் மீது நம்பிக்கை இருக்கிறதல்லவா? உனக்கான நல்ல வழியை உன் கண்களுக்கு புலம்படி புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன். ஏனென்றால் நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்போது நம்பு நம்பிக்கை சற்று குறைந்து விட்டது. நான் சொல்வது என்ன தெரியுமா? நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதற்காக பயப்படக்கூடாது, பத பதட்டப்படக்கூடாது. நான் உன்னோடு தானே இருக்கிறேன், பிறகு ஏன் உனக்கு கவலை? நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உனக்கான அந்த நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் கடமைகளை உனக்கான கடமைகளை செய்து கொண்டே இரு. பிறகு பார், மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நல்ல வயிறுடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ எங்கிருந்தாலும் உன் சாயப்பா அங்கு உன் கோரிக்கைகளை நான் என்றுமே நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அவையெல்லாம் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. உன் வேண்டுதல்கள் வீணாகாது. விரைவில் நீ விரும்பிய அனைத்தும் நீயே வியக்கும் வகையில் உனக்கு உன் சாயப்பா பரிசாக தரப்போகிறேன். நல்ல செய்திகளை தினம் தினம் உன்னை தேடி வரச் செய்வேன். நம்பிக்கையோடு மட்டும் இரு. உறுதியான நம்பிக்கை ஒன்றே உன்னிடத்தில் நான் நெருங்கச் செய்யும் ஆயுதம். ஆகவே உன் மனம் விரும்பிய எதிர்காலத்திற்கு மகிழ்ச்சியோடு காத்திரு என் செல்லமே. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானது என்றும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.